Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அண்மைச் செய்தி. மும்பையில் மனநலம் பாதித்த நபர் 17 குழந்தைகளை கடத்தி சென்று பணைய கைதிகளாக பிடித்து வைத்ததால் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருக்கிறார். கவியரசன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. மும்பையுடைய பொவாய் பகுதியில ஆர்ஏ ஸ்டூடியோ அப்படிங்கிற நிறுவனம் வந்து இயங்கிட்டு வருது. இந்த ஸ்டூடியோல வந்து வழக்கமாக வந்து நடிப்பு பயிற்சி கொடுக்கிறது, அதே போல ஏதாவது ப்ராஜெக்டுக்கு வந்து நடிகர்களை தேர்வு செய்வது, அதாவது ஆடிஷன் நடத்துவது, இது போன்ற பணிகள்லாம் நடக்கும். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து அந்த ஆடிஷன் நடக்குது. அதற்காக கிட்டத்தட்ட ஒரு 100 குழந்தைகள் வந்ததாக சொல்றாங்க. இந்த ஆடிஷன் எதுக்கு அப்படின்னா, ஒரு விளம்பர படத்தில் நடிப்பதற்காக அப்படின்னு ஒரு தகவல் வருகிறது, இல்ல சினிமாவில் நடிப்பதற்காக அப்படின்னும் சொல்றாங்க. அதற்காகத்தான் இந்த ஆடிஷன் நடைபெற்றது அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலைமையில 100 குழந்தைங்க வர்றாங்க. 100 குழந்தைங்கள்ல கிட்டத்தட்ட 80 குழந்தைகள் வந்து ஆடிஷனை முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனா திடீர்னு மிச்சம் இருக்கக்கூடிய குழந்தைகளை அந்த ஆடிஷன் நடத்துற நபர் வந்து சிறைப்பிடிச்சு வச்சுக்கிறாரு. சிறைப்பிடிச்சு வச்சுட்டு அவர் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. நான் வந்து சில பேரிடம் பேச வேண்டும் அப்படின்னு அந்த வீடியோல வந்து அவர் ஒரு கண்டிஷன் போடுறாரு. அப்பதான் நான் குழந்தைகளை விடுவேன் அப்படின்ட்டு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, இந்த ஆடிஷன் வந்து இன்னைக்கு மட்டும் நடக்கல, கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே இந்த ஆடிஷன் நடந்து வருவதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு மட்டும் திடீர்னு வந்து 15ல இருந்து 20 குழந்தைகளை அந்த நபர் சிறைப்பிடித்து வைத்து விட்டார், குழந்தைகளை வைத்துக் கொண்டு மிரட்டுகிறார் அப்படின்லாம் வந்து தகவல் வெளியாச்சு. பட்ட பகல்ல நடத்தப்பட்ட இந்த கடத்தல் சம்பவம் வந்து மிகப்பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்துச்சு. குறிப்பாக அந்த ஆடிஷனுக்கு வந்த பிள்ளைகளோட பெற்றோரெல்லாம் பதறி போய் அந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க. அதே போல உறவினர்கள்லாம் வந்தாங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாரும் கூர்ந்ததுனால ஒரு பெரிய பரபரப்பும் அதே நேரத்துல ஒரு அதிர்ச்சிகரமான சூழலும் அங்க இருந்தது. தகவல் இருந்து காவல்துறையினர் வர்றாங்க. அந்த நபர்கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி எப்படியாவது குழந்தைகளை மீட்கணும் அப்படிங்கிற பணிகள் எல்லாம் அவங்க ஈடுபட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலைமையில பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த 17 குழந்தைகள் வந்து பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த குழந்தைகளை கடத்தி வைத்துக் கொண்டு மிரட்டிய நபர் பெயர் ரோஹித் அப்படிங்கிற தகவலும் வந்து வெளியாகிருக்கிறது. இவர் வந்து அதே ஸ்டுடியோல வேலை செய்வதாகவும் அதே போல வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறார் அப்படின்னும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நபர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னும் சொல்றாங்க. ஆனா அது உண்மையா அப்படிங்கிறது அடுத்து நடக்க போற மருத்துவ பரிசோதனையில தான் நமக்கு தெரிய வரும். மொத்தத்துல 17 குழந்தைகளும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறதுனால அவருடைய பெற்றோர்கள் வந்து நிம்மதி அடைஞ்சிருக்கிறாங்க.
குழந்தைகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல, அவங்கள பத்திரமாக மீட்டிருக்கோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரோஹித் என்று சொல்லப்படக்கூடிய நபர் யார்? உண்மையிலேயே அவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் தானா? எதற்காக குழந்தைகளை அவர் கடத்தினாரு? இதற்கு முன்பு இது போன்ற செயல்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரா? இப்படி பல கேள்விகளுக்கான பதில் அடுத்து நடக்கக்கூடிய காவல்துறை விசாரணை மூலமாக தெரிய வரும். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.